ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒன்று சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்துக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் உண்டு. குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், புரட்சி காப்பியம், போராட்ட காப்பியம், இப்படி நிறைய பெயர்கள் உண்டு. அது காரணம் பல்வேறு புதிர்களை தன்னிடத்திலே கொண்டிருக்கக்கூடிய காப்பியம் சிலப்பதிகாரம். சங்கத்தினுடைய சாயல் நிரம்ப பெற்ற காப்பியம் சிலப்பதிகாரம். ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேனே, நடுகல் வழிபாடு அப்படிங்கிறது சங்க காலத்துல இருந்த வழிபாடு. ஒரு போர் வீரன் அவன் இறந்து படுறான். இறந்து பட்ட போர் வீரனுடைய நினைவாக ஒரு கல் எழுப்பப்படுகிறது. அந்த கல் நீரினால் நீராட்டப்படுகிறது. பின்பு அந்த வீரனுடைய பெயர் பதிக்கப்படுகிறது. அவனை அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மக்கள் வழிபடுகிறார்கள். இதுதான் நடுகல் வழிபாடு. இது சிலம்பிலே எந்த வடிவத்திலே வளர்ச்சி பெறுகிறது அப்படின்னு சொன்னா, அங்கே வீரன்னா இங்கே போர்க்களத்திலே சென்று போராடவில்லை, ஆனால் தனக்காக போராடிய கண்ணகிக்கு கோயில் எழுப்பப்பட்டிருக்கிறது. சங்கத்திலே உள்ளூரிலே இருக்கக்கூடிய மக்கள் அந்த வீரனை தொழுதார்கள், கல்லை தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னா, இங்கே சிலப்பதிகாரத்திலே சேரன் செங்குட்டுவன் வடக்கே இருக்கக்கூடிய கனக விசையர்களை வென்று அவர்களுடைய தோளிலே இமயத்திலே இருந்து கல்லெடுத்து சுமக்க வைத்து கண்ணகிக்கு கோயில் கட்டியிருக்கிறான். இது தமிழிலே கிடைத்திருக்கக்கூடிய எத்தகைய சிறப்பு அல்லவா?